அம்மாவுக்கு வயதாகிறது. பணத்தை விட அம்மா தான் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல I love மாம் என்று பண்ணுங்க. பாப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்க. அண்ணனும் தங்கையும் எத்தனை மெதுவாய் ரகசியம் பேசினாலும் காதில் விழுந்ததாய் வந்து காதை திருகுவாள். இப்போதெல்லாம் இரண்டு மூன்று முறை அழைத்தால்தான் என்னவென்று திரும்பி பார்க்கிறாள். ஆயிரம் முறை தேடியும் கிடைக்காத ஐடி கார்டும் உள்ளாடைகளும் அம்மா என அழைத்து முடிக்க அடுத்த நொடியே அப்பாவியாய் அவள் கையில் ஏறி நிற்கும். இப்போதெல்லாம் வயதாகிவிட்டது, வைத்த இடம் மறந்துவிட்டது என மூக்கு கண்ணாடியை தேடியே நேரம் கடைவீதி செல்லும் அம்மாவிடம் வரும்போது வாங்கி வர ஆயிரம் தின்பண்டங்களை அட்டவணையிடுவோம். அலுவலகம் முடிந்து வரும்போது அவளுக்கான மருந்துகளை அட்டவணையிட்டு வாங்கும் நொடிகளில் விழியோரம் நீர் கோர்க்கிறது. நிலை கண்ணாடியில் ஒன்றிரண்டு நரை தேடி பிடித்து வருந்திக் கொள்ளும் நேரம் ஒன்றிரண்டு கருப்பு முடியோடு கடந்து செல்கிறாள். அம்மா, நமக்கு வயதாவதை விட அம்மாவுக்கு வயதாவதே அதிகம் வலிக்கிறது. என் பேரப்பிள்ளை என் அள்ளிக் கொஞ்சி அவள் முத்தமிடும் நேரம் அகம் மகிழ்ந்தாலும் என் மகள் வளர வளர அம்மாவின் வயதும் வளர்கிறது என எண்ணும் நேரம்தான் ஆழ்மனம் அத்தனை கனக்கிறது. உன்னை இடுப்பில் ஏந்திபடியே ஆறேழு கிலோமீட்டர் அசராமல் நடந்து வந்தவள் என ஆயிரம் கதைகள் சொன்னவள். ஆறேழு படிக்கட்டுகள் ஏறினாலே தலை சுற்றுகிறது என புலம்பும் நேரம் வாழ்க்கை சக்கரம் ஏன் இத்தனை வேகமாய் சுற்றுகிறது என வருத்தமாயிருக்கிறது.